கல்வித் தகமை தொடர்பான பிரச்சினை எழுந்ததை அடுத்து சாதாரண தரத்தில் சித்தியடைய தவறினார் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதை அடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது கல்வித் தகமைகளை இன்று நாடாளுமன்றில் சமர்ப்பித்தார். முன்பள்ளி கல்வியை புனித பிரிட்ஜல் கொன்வென்டிலும் தரம் ஒன்று முதல் ஐந்து வரை வரையான கல்வியை புனித தோமஸ் ஆரம்ப பாடசாலையும் கற்றதாக சபையில் எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார். தரம் ஆறு முதல் ஒன்பது வரை ரோயல் கல்லூரியிலும் கற்றதாக தெரிவித்தார். தாம் இலங்கையில் சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவில்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறினார். இங்கிலாந்தில் உள்ள மில்ஹில் கல்லூரியில் கல்வி கற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஆண்டு காலப்பகுதியில் இங்கிலாந்தில் பொதுநிலை தேர்வில் கலந்து கொண்டு இரண்டு ஏ சித்தியையும் இரண்டு பி சித்தியையும் மூன்று சி சித்தியையும் பெற்று தேர்ச்சி பெற்றதாக கூறினார். அங்கு அவர் லண்டன் சாதாரணதர மற்றும் உயர்தர கல்வியை கற்று சித்தி பெற்றுள்ளார். இதனையடுத்து லண்டன் பல்கலைக்கழகத்தில் இளமானி பட்டப்படிப்பை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நிறைவு செய்துள்ளார். பின்னர் அமெரிக்காவில் முதுமானி கற்கை ஆரம்பித்த போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அவரது தந்தை ரணசிங்க பிரேமதாச படுகொலை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அந்த கற்கையை கைவிட்டு நாடு திரும்பி அரசியலில் ஈடுபட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.